கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கடைசி நாளிலும் தேவன் நம் அனைவரையும் கூட்டி சேர்த்திருக்கிற மகத்தான கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம் அனைவரும் அவரை சேர்ந்து துதிக்க இருக்கிறோம். முடிந்தவர்கள் எழுந்திருந்து எங்களோடு கூட சேர்ந்து எல்லா விதமான டிஸ்ட்ராக்ஷன்லையும் இருந்தில் வெளிவந்து அவர் நோக்கி செல்ல போகிறோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இல்லை, இம்மட்டுமாய் நம்மளை அழகாய் வழிநடத்தி வந்த தேவன் அவர் மட்டும் நம்ம கூட இல்லைன்னா என்ன பண்ணியிருக்க முடியாது? என்ன பண்ணியிருக்க முடியாது? ஒரு குருட்டு ஆடு எப்படி மந்தையை பின்னாடி வழி நடத்திட்டே போதும், அந்த மாதிரி நம்மளும் எங்கே பண்ணியிருப்போம்? எங்கேயாவது போய் ஒரு இடத்துல விழுந்திருப்போம்னா எதுவும் இல்லாதபடி நம்மளை அழகாய் வழி நடத்தி வந்த தேவன், அதை நினைத்தவர்களாய் கொஞ்ச நேரம் உணர்வுள்ளவர்களாய் நாம் பாடப்போகிறோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே என் வெளிச்சமானீரே, உயிரற்ற என் வாழ்க்கையிலே நீர் ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவன் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தான் என்று சொல்லலாம். கண்களை மூடி கொஞ்ச நேரம். இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
உள்ளத்தின் திறந்து சொல்லலாமா? இந்த இருளான வாழ்விலே எனக்கு வெளிச்சம் நீங்க தான் ஆண்டவரே.
எல்லாமே நீங்க தானப்பா. நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லலாமா? கண்ணீர் சிந்தும் நேரத்தில் அப்பாவும் நீரே, என் அப்பாவும் நீரே. அவரை பார்த்து சொல்ல போகிறோம். கண்ணீர் சிந்தும் நேரத்தில் யோசிச்சு பாருங்கள். அநேக நேரங்களில் நீங்க கண்ணீரோடு, அந்த மனக்கசப்போடு, அந்த மனக்கிலேசத்தை யாரிடம் ஊற்றுனீங்க? ஒரு அம்மாவை போல.
அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
Yes, Lord. அந்த உணர்வுள்ள ஜனமாய் அதை யோசித்து அதை உணர்ந்து
என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லலாமா?
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
வியாதியின் நேரத்தில் எனக்கு மருத்துவருக்கு மேல் மருத்துவராய் இருந்து வைத்தியனானீரே தேவனே. அப்பா, சோதனை நேரத்தில் ஒரு நண்பனை போல என் கூட இருந்தீங்களே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானே என்று இந்த கடைசி நாள்ல ஒப்பு கொடுப்போமா? வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே.
வியாதியின் நேரத்தில் வைத்தியனானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து
என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
அதே கண்களை மூடி சிறிது நேரம்ல எத்தனையோ நாட்களில் எத்தனையோ வேளையில் ஒரு அம்மாவை போல, ஒரு அப்பாவை போல, ஒரு தகப்பனை போல, ஒரு நண்பனை போல, ஒரு வைத்தியனை போல அழகாய் நம்மளை வழிநடத்தி வந்த தேவனை இந்த 3 நாள் நீங்கள் வந்தீங்களோ வரலையோ, நீங்கள் பார்த்தீங்களோ பார்க்கலையோ, கடந்த வருடம் முழுவதும் உங்களையும் என்னையும் கண்ணின் மணியை போல வழிநடத்தி வந்தாரே, அவர் கூட இருக்கிறனால தான் அது முடிஞ்சது. ஹல்லேலூயா. என் கூடவே இருங்க என்று சொல்லியிருக்கீங்கல்ல. அநேக இடத்துல நம் தாய் மறந்தாலும், நம் தந்தை மறந்தாலும், உற்றார் உறவினர்கள் மறந்தாலும், ஒருவேளை யாரோ ஒருத்தர் நம்மளை தவறாய் வழிநடத்தி கொண்டு போனாலும் அவரை விட்டு நம்ம வழி விலகி போகும்போது கூட அழகாய் நம்மளை வழிநடத்தி வந்த தேவன் இல்லை, அதை உணர்ந்தவர்களாய் பாடலாமா? நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீ, என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீ.
நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீ, என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீ. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர் என் நேசர் நீரே.
என்னை விட்டு சொல்றீங்களா? யார்கிட்டயுமே உங்களையும் என்னையும் அவர் விட்டு கொடுத்ததில்லை. என்ன காரியங்களை சொன்னாலும் நம்மளை விட்டு கொடுக்காத தேவன்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
அந்த உணர்ந்து கண்களை மூடி எந்த பக்கமும் டைவர்ட் ஆகாமல் கொஞ்ச நேரம் அவருக்கு துதி செய்வோமா? சொல்லுங்க. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீ, உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். சொல்றீங்களா?
நான் பாவம் செய்த போது
மகனே, இது தப்பு இல்ல. நம்ம மனசுக்குள்ள ஒரு உணர்வு வரும். தவறானதை பார்க்கும் பொழுது, தவறானதை பேச துடிக்கும் பொழுது, என்னை விட்டு கொடுக்காத தெய்வமே என்று சொல்லுங்க.
என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
யோசிச்சு பார்க்கலாமா கொஞ்ச நேரம்? எத்தனை இடத்துல வெட்கத்தோடு தேவைகளுக்கு மத்தியில எத்தனை உற்றார் உறவினர்கள் வாசல்ல நின்றுருக்கீங்க, எத்தனை நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஒரு குழந்தை ஃபீஸுக்காக எத்தனை பேர்கிட்ட கதவை தட்டி நின்றுருக்கீங்க. இல்லை, ஒரு வேலை ஸ்தலத்துல, ஒரு வீட்டுல உங்களை புரிந்து கொள்ளாத கணவர், உங்களை புரிந்து கொள்ளாத மனைவி, உங்களை புரிந்து கொள்ளாத பிள்ளைகளுக்கு மத்தியில இருக்கும் பொழுது நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீரே என்று சொல்லலாமா? நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர், நான் குனிந்த இடத்திலே எந்தன் தலை உயர்த்தினீர்.
நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர்.
உணர்ந்தவர்களாக
நான் குனிந்த இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீர். என்னை விட்டுக் கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
எஸ் ஜீசஸ். அப்பா, நாங்க உங்களை மறந்த போதிலும் நீர் எங்களை மறந்ததில்லை சுவாமி. நாங்க உங்களை விட்டு கொடுத்த போதிலும் நீங்க எங்களை விட்டு கொடுக்கல ஆண்டவரே.
என்னை விட்டுக் கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்தீரே அப்பா. எனக்கு வேண்டியதெல்லாம் என் வாழ்வில நிறைவேற்றினீரே. உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லலாமா? நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர். நான் நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதிக்கிறீர்.
நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர்.
அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டீங்கல்ல, நீங்களும் நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் என்ற உணர்வோடு கூட
நான் நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதிக்கிறீர். என்னை விட்டுக் கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டுக் கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
ஹல்லேலூயா. கண்களை மூடி அதை யோசிச்சு பாருங்க. நம்மளை விட்டு கொடுக்காத தேவன், நம்ம கூடயே வந்த தேவன் இல்லை. என்னால் அதை புரிஞ்சுக்க முடியாது, ஆனால் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவர் உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் அநேக காரியங்களை செய்திருக்கிறார். நம்ம வெட்கப்பட்ட நேரத்தில் வெட்கப்படாதபடி இல்லை, நம்ம துவண்டு படுத்த நேரத்தில், ஒரு போர்வைக்குள்ளே போத்திட்டு அழுத நேரத்துலலாம் நம்மளை பார்த்துருக்கிறார். மனிதனோ முகத்தை பார்க்கிறான், ஆனால் நம் தேவனோ நம் உள்ளத்தின் ஆழத்தை தோண்டி பார்த்து அறிந்து, ஐயோ என் பிள்ளை இப்படி வேதனைப்படுதே, ஐயோ என் பிள்ளைக்குள்ள அந்த பாரம் இருக்கே, என் பிள்ளைக்கு இந்த தேவை இருக்கே, இதை யார் சந்திப்பாங்க, ஓ என் மேலே விசுவாசம் உள்ள பிள்ளையாச்சே, இதற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டாமா என்று நம்மளை விட்டு கொடுக்காம நம்மோடு கூட வந்த அந்த தேவனை சொல்லலாமா? அப்பா, நான் உண்மைதான்ப்பா நம்பி இருக்கிறேன், எனக்கு வேற யாரும் இல்லை சுவாமி இந்த உலகத்தில். ஆண்டவரே, இந்த உலக மனிதர்களை நான் நம்பினால் மண்ணாய் போய்விடுவேன் சுவாமி. ஆனால் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் ஆண்டவரே நீர் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறீரே அப்பா, அந்த உயிருள்ள தேவனாய் இருக்கிறீரே. எனக்கு தாயாய் தந்தையாய் நண்பனாய் சகலமுமாய் இருக்கிறீரே அப்பா. உங்களை தான்ப்பா நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உம்மை என்று யாருமே இல்லை என்று சொல்லி இந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடலாமா? கரங்களை உயர்த்தி இருக்கிறத்தையும் பரலோகத்திற்கு நேராக உயர்த்தி சொல்லலாமா? உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம். இங்க யாரை நம்பி வந்திருக்கீங்க? மனிதர்களை அல்ல, அந்த தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை நோக்கி பார்க்கிறீர்களா? உம்மைத்தான் நம்பி
ஏசப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா, உம்மை தான் நம்பி இருக்கிறோம். உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா.
எஸ் ஜீசஸ். அப்பா, உம்மை தானப்பா நம்பி வந்திருக்கிறாங்க ஆண்டவரே.
உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா.
எங்களை அல்ல சுவாமி, என் தேவன் இந்த இடத்திலே நான் வந்திருக்கிறதுக்கு என் தேவன் தான் காரணம் என்று சொல்லுகிற அந்த ஒவ்வொரு இருதயத்தையும் என் தேவன் நோக்கி பாருங்க சுவாமி. உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த மனக்லேசத்தை ஓ என் தேவன் நோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. நீங்க தான் எங்க வாழ்வுல ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆண்டவரே எதிர்பார்த்து வந்திருக்கிற மக்களை பாருங்க ஆண்டவரே. அப்பா, நீ சொன்ன வார்த்தையை பிடிச்சு கொண்டு விசுவாசமா உங்களை நோக்கி பார்க்கிறாங்களே ஆண்டவரே, அவர்களை நீர் ஆண்டவரே வெறும் கையாய் திருப்பி அனுப்பாதீங்க சுவாமி. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
வாயை திறந்து கேளுங்க, ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை சுவாமி, ஆண்டவரே நீங்க தான்ப்பா செய்யணும்.
நீ சொன்ன வார்த்தையை பிடித்துக் கொண்டு, நீ சொன்ன வார்த்தையை பிடித்துக் கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
அற்புதம் செய்யுங்க சொல்லலாமா?
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
எஸ் டாடி. அப்பா உம்மையே நம்பி இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே ஏசப்பா எனக்கு ஏதாவது செய்ய மாட்டாரா என்று நிற்கிறேன்.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா, உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா.
அப்பா உம்மை நோக்கி பாருங்க சுவாமி. உள்ளத்தின் ஆழத்தில் சொல்றீங்களா?
உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா.
அப்படியே கண்களை மூடி யோசிச்சு பார்க்கலாமா? எத்தனை வேளைகளிலே இல்ல நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு எத்தனை பேர் திட்டினாலும் எத்தனை பேர் கஷ்டப்படுத்தினாலும் ஆண்டவர் கூட தானே இருக்க, நீ என்னத்த நல்லா இருக்க இல்ல? அவரை தேடி சர்ச்சுக்கு போறே, அவர் உனக்கு என்ன செஞ்சுட்டாருன்னு அந்த நிந்தைய அவமானத்தையும் சகித்து கொண்டு உங்க செட்டைகளின் நிழலிலே வந்து நிற்கிறோம் சுவாமி. நீங்க தான்ப்பா நிச்சயமா எனக்கு செய்வீர். என்றவரே உம்முடைய கரத்தை நோக்கி இருக்கிறேன் ராஜா, என் டேடி என்ன சொல்லலாமா? நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு உங்க செட்ட நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில்,
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம்.
அற்புதம் செய்யுங்கப்பா,
அற்புதம் செய்யுங்கப்பா இவர்கள் வாழ்க்கையில. உங்களைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
Yes, Jesus.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில.
வாயை திறந்து கேட்கிறீங்களா? நீங்க அவர்கிட்ட கேட்டா அவர் எல்லாத்தையும் செய்வார் பிரியமானவர்களே.
உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
ஒரு விசையாய் சொல்லலாமா? அறிக்கையிடலாமா?
உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
இரு கரத்தையும் வானத்திற்கு நேராக உயர்த்தி சொல்றீங்களா?
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
Yes, Jesus. Thank you, Holy Spirit. Thank you, Jesus. ஆண்டவரே அப்பா, நீங்க தான் எனக்கு எல்லாமே என்று ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உம்மைதான் நம்பி இருக்கேன் அந்த உணர்வுள்ள இருதயத்தோடு வந்து வாய்களை திறந்து உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிறதை அறிக்கை செய்த ஒவ்வொரு நாவுகளையும் ஒவ்வொரு இருதயத்தையும் என் தேவன் பார்த்தீர் சுவாமி. அப்பா, அதற்கு ஒரு பெருத்த ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே என் தேவன் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய கிருபையின் பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.